வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது நம்ம திண்டுக்கல் மாவட்டம் குருநாதநாயக்கனூர் நடுப்பட்டிக்கு இடையில் இருக்கிற வெள்ளிமலை முருகன் கோவிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தைப்பூச திருநாள் அன்னைக்கு அருமையாக தேர் இழுத்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான முறையில் அன்னதானமும் கொடுத்து நல்ல முறையாக நடந்துக்கிட்டு இருந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நானும் கார்த்தியும் இந்த கோயிலுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்க்க போனோம். பழனி மலையில் என்னென்ன இருக்குதோ அது அப்படியே இங்கே இருக்குது. நல்லா அற்புதமாக சிலைகள்லாம் வடிவமைச்சிருக்காங்க. வெகு நாள் ஆனதுக்கப்புறம் போனதுக்கு இப்போ தான் தெரியுது அதிகமான மக்கள் இங்கே வந்து போகிறது மாதிரி நல்ல ஒரு இடமைப்பும் எல்லாமே பண்ணியிருக்காங்க. தைப்பூசத்தன்னைக்கு வெள்ளிமலைக்கு சென்ற அனுபவம் மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி. அனைவருமே நம்ம வெள்ளிமலை முருகனை தரிசனம் பண்ண வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. எல்லாமே நல்ல முறையாக நமக்கு கிடைக்கும்.